ஏலே நீ வேற வேண்டாம் சொங்கி மாதிரி அந்த வேகமா வாடா.
ஏய் காலையிலேருந்து என்னதான் கான்செப்ட்.
நானும் உன்னைய மாதிரி தானே வரேன் வாடா. மக்களே, அதாவது காலங்காத்தால 6 மணிக்கு அந்த குளிரில் வீட்டிலேருந்து இருந்துச்சு. ஒரு மனுஷரை பார்க்க வந்தா அந்த மனுஷன் வாங்க உங்களுக்கு மீன் வாங்கி தாரேன் சுட்டு தீ சொல்லி சொன்னார். சரி நம்மளும் மீன் சொன்னோடனே நாய் நாக்க தொங்க மாட்ட மாதிரி காலையிலே கிளம்பி வந்தாச்சு.
இப்போ கடைக்கரை அங்கிட்டு இருக்கு.
மாப்பிள்ளையும் அதே தான், மீன் சொன்னோடனே மீனா மீனான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாயிட்டாரு. மணி 9:30 ஆச்சு. இது வரைக்கும் அவர் தலைவர் மீனை கண்ணில் காட்டலை. ஏதோ மீனை காட்டியான்னு சொன்னா ஏதோ பனங்காட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இங்கே தான் மீன் இங்கே இருந்தால் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
பணங்காடுகளை கூடி போகிற எதுக்குன்னே தெரில.
எங்கே எடுக்க போகிறாருன்னு தெரில.
வயிறு வேற பசிக்குது.
ஆளை தேடுறாங்க பாருங்க, அங்கே பாருங்க. பேர் அவர் தலைவர் காணா முத்து, அதாவது கோட்டி முத்துன்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சுருக்காரு.
காணாமுத்து.
அவர் தான் நம்மளோட நண்பர். தொடர்ந்து நம்மளோட ட்ராவல் பண்ண போகிறாரு. ஆனால் எங்கே இருக்காருன்னு பார்த்துங்களேன், அவர் அங்கே பனை மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிருக்காரு. நம்ம சொன்ன உடனே வெளியே வருவார்.
பிஜித்த போடு.
有人，
நண்பர்களே, இன்னைக்கு வந்து நண்பர்களை ஃபுல்லாக கூப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு என்ன ஒன்று கேட்டீங்களா? இன்னைக்கு வந்து மீனை காமிக்கல. காமிக்காம அது என்னையா சர்ப்ரைஸா என்னதையா
என்ன உசுன்னு சொன்னேன் எனக்கு என்ன அது
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் பண்றதுக்காக ஓலையை கிழிச்சி அதுல மீனை கெட்டி கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட போறோம்.
நே கத்தியே இல்லை, எதை வச்சு ஓலை கிழிப்பிய?
கத்தி தாயா, கைதாயா கத்தி, கத்திய கை அடிப்போம் வாங்க.
கத்திய கையி கையை கத்தி வாங்க
சிறப்பு பூமர் பூமர் அங்கிள் சறுக்குலாம் இறங்காது.
எங்கேயோ கூட்டிட்டு போறாரு, வாங்க போவோம். போயிட்டு அடுத்து
ஏ ஆமா, கையே கத்திதே.
கையே கத்தி தான் நம்மளுக்கு.
அடுத்து
அண்ணே நல்ல ஓலையா கிளிங்க.
நல்ல ஓலை தான்.
என்ன
ஓலையில நல்ல ஓலை, கெட்ட ஓலை.
அண்ணே இது கரையா அடிச்சிருக்குண்ணே.
ஓலையில
கரையிற இது ஓலை வதங்கி போறோம்.
என்னையா பண்ணி இருக்க? சீ
ஏய் இதுல இது ஒரு ட்ரிக் இருக்கா
பாரு, இதுல வச்சு
இதுல வச்சு அப்படியே கெட்டி
மக்களே? நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
மீனை கண்ணில் காட்டியா முதல்ல ஓலையை காட்டி இதுக்குள்ள எங்க மீன் இருக்கு?
மீனையா
ஓ பட்டை உடிச்சு மீனை உள்ள வைக்கவா?
இதுல கெட்டி
எதை மீன் எங்க
மீனை இருக்கு. போவோம் வாங்க நண்பர்களே, வாங்க போன நண்பர்களே போவோம்.
நீ ஏன்னா வந்த இடத்துல ஆயிருந்துட்டு இருக்க.
ஏய் அங்கேயா பேண்டுக்கிட்டு இருக்க?
உங்களோட சேர்ந்தா அப்படித்தான் உட்கார முடியும்.
சண்டால தலைமை.
வா.
ரைட், நீங்க போய் மீன் வாங்கிட்டு வாங்க. நாங்க கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்றோம்.
ரிலாக்ஸா ரிலாக்ஸிங் எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா, நீங்க மீனை வாங்கிட்டு வந்து கண்ணில் காட்டினா தான்ப்பா நாங்க நம்புவோம்.
அப்படியா?
அது வரைக்கும் நான் நம்ப மாட்டோம். பாரு போச பாரு எப்படி போயிட்டு இருக்காரு பாரு. அப்படியே இந்த யாரு சாமி ஐயனாரா கழுத்துல அருவாள் வச்சுட்டு
ஐயனார் ஐயனார் எப்படி ஆடுவாரு?
அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு பாரு. அதுக்கு அப்படியே போயிட்டு இருக்கோம்.
அப்படி ஆடுவோம். ஆமா, மீனை பார்க்கல, மீனையும் பார்க்கல.
ஆனா இது வரைக்கும் மீனை பார்க்கல. பாத்துருவோமா பாத்துருவோமா?
ஆமா,
ஆனா கரவலை நேற்று நைட் இழுத்தாங்களாம்.
ஏய் வாங்க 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 போவோம்.
மறுபடியும் வெறுங்கையை நீட்டிட்டு வர மாதிரியே தெரியுது.
என்னடா ஏதோ கையில் வச்சிருக்காங்களா? மறுபடியும் எனக்கு ஆட்டிக்கிட்டு தான் வர மாதிரி இருக்கு. கையில் ஒன்றும் இல்லையே, தெரியலையே. ஏ ஆமாம் மாப்பிள்ள, அந்த வச்சுருக்காரு, கையில் வச்சுருக்காரு. ஓ என்னையா கொண்டு போன வேலையை ஐயோ இல்லை, கொண்டு போன வேலையை மடக்கி கொண்டு கொண்டு வர மாதிரி இருக்கு என்ன?
ஆமையா, இதுலதான் உங்களுக்கு
அந்த மடக்கி அதுல தான்டா புதையல் இருக்கு.
ஓ அதுக்கு புதையல் இருக்கா?
புதையல்
ஏய் அண்ணன் சொன்னதை நிரூபிச்சிட்டாரா?
ஆ
அண்ணன் வேற மாதிரி உள்ள இருக்குடா. அங்க போனா கரவலை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
உள்ள இருக்கா?
மீன் எவ்வளவு மீன்
கரவலையை காட்டாமையா காட்டுக்குள்ளி கூட்டு வந்த
செம மீன். நான் என்ன நீ வரலையே, சாப்பிட்டு
பாத்துருவோம். மீனை சுட்டு தின்ட்டு நமக்கு
நீ கரவ
போய் பார்ப்போம், சாப்பிட்டு போய் பார்ப்போமா?
மொதல் வேலை சாப்பிட்டு போய் பாத்துருவோம். அள்ளிட்டு இருக்கு வேலை முடிய 1 hour ஆகும்.
காட்டு போய் பார்க்கும்போது இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
ரைட் பார்ப்போம். அங்கே மீனை பார்ப்போம்ல.
மீன் எல்லாமே சூடா சாலை.
ஆமாம்
இது மீன் சாப்பிட்டோம்னா தேனு.
பொக்கிஷ பிரி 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 பிரி.
பொக்கிஸ்ட பிரிச்சிருமா?
தண்ணி குடிக்க இருக்கா கேனு?
எடுங்க. இல்லையே.
அதை பார்க்கணும்ல நானு.
பாரு, பார்க்கல பச்சை பச்சைன்னு இருக்கப்பா.
குழந்தைய பிடிச்ச மாதிரி பிடிச்சிருக்கான் பாருங்க.
சார் மண்ணு இன்னுமா எப்படி?
ஓ my God, தெளிவா.
ஓ சூப்பர்யா, சொன்ன நிரூபிச்சிட்டேரியா.
இது பேர் என்ன பேரு?
இப்படியே முழு மீனா அப்படியே சுட்டு வாய்க்கலப்பா. சும்மா வச்சா நல்லா இருக்காது.
சும்மா வச்சு நான் வைக்கேன். ஏன் இது சும்மா வச்சா நல்லா இருக்காது? சும்மா வச்சா நான் நல்லா இருக்கும். இந்த இருக்குல்ல இப்படி வச்சுக்கிறணும்.
ஆ ஆ
ஆனால் மண் இருக்கக்கூடாது. தொண்டைக்கிழமை அடையிச்சுன்னா அங்கே நீர் இது பிடிச்சிரும்.
ஆஸ்பத்திரி தீட்டு
கல்லடை போயிடும்.
இப்படியே தொடச்சி
ஓடணும்.
தொடச்சி
தொடச்சி இது அப்படியே ரசிச்சு
தொடச்சி ரசிச்சு
ரசிச்சு
எதை சாப்பிட்ற மாதிரி
தேனா சாப்பிட்ற மாதிரி.
அப்படியே வச்சு
ஐயோ
மாட்டிட்டார்.
மாட்டிட்டார்.
பச்சை மீனை முழு மீனை நிரூபிச்சார்.
பச்சையாவும் சாப்பிட நிரூபிச்சு காட்டிட்டார். ஆனா நம்ம பச்சையா சாப்பிட மாட்டோம், சுட்டுதான் நீங்க வாங்க போவோம்.
அண்ணன் காணாமுத்து அண்ணன் வாங்க.
ஆஹா, ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணிருக்கோம்னா ஓலை இங்கேயே கிடக்கு. என்ன பாருங்க, நெட்டுக்கு ஓலை தாங்க, நெட்டுக்கு ஓலை தான். கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவே கூட்டிட்டு வந்திருக்காரு மனுஷன்.
மீனை கழுவிட்டு மச்சான்.
வாங்க சுட்டு திரும்பமா வாங்க போவோம்.
பிறத்த பிசிங்க
ஏய்
பிங்கா
பிங்க.
மீனை கழுவாம வந்தாச்சு.
ஆ இப்போ என்ன ஏய் பொறகு ஓலை, இப்போ ஓலை இல்லை.
மீனை கழுவாம வந்தாச்சு.
எப்படி வாங்க புடிங்க, நீ சும்மா நிற்கிறது புடிங்க. ஓலை ஒன்று போ. நீ என்ன எப்படி சொல்லிட்டு இருக்க?
மேலே ஓடியா, என்ன கீழே ஓடுறியா? இது உள்ள வச்சு சொருவணும்.
அப்பதான் எரியுமா?
பொந்துக்குள்ள சொருவனா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆயிடுச்சு. மீனை போடுவோமா?
மேலே ஓடியா, பறக்க போடணும், பறக்க போடணும்.
ஆ
போடுறது பக்கத்துல
பறக்கணா?
பறக்கவா காத்துலையானே?
ஓ
ஓ பரத்தலா
அப்படியே பரத்தி.
பரத்தி போடணும்.
பரத்தலா. ஆ ரைட் ரைட்.
ஆ ரைட். தமிழ்நாட்டிலே இத்தனை தமிழ் இருக்கு பாருங்க.
பக்கத்தூர் தமிழ்
ரைட்.
குமிச்சிட்டான்.
இத குமிக்க கூடாது.
பரத்திடுவோம்.
பறத்து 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 திறத்து விரத்து விரட்டு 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 நெருப்பை போட்டு எரிச்சு மீனை தானே சுட்டு திங்க போறோம் தேனே.
பரத்தி பரத்து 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 பர வேறட்டு போட பத்த வைய சாப்பிடத்தான். மீனுக்கு பேரு தேனே.
ஆமா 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 ரசா.
போடு பத்த வை தீப்பெட்டி.
தீப்பெட்டி தான் இல்ல.
ஆ, அந்த இருக்கான் இப்படி.
இந்த இருக்க தீப்பிடி
எப்படி
தீப்பெட்டி பாட்டி
தீப்பிடி தீப்பிடி
தீப்பெட்டி
வருக வருக என.
தீப்பிடி தீப்பிடி.
தீப்பெட்டி.
இந்த வீடியோ ட்ரெண்டா போகுது. உங்க அப்பா பார்க்க போறாரு.